السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்த அல்லாஹிற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் மேலும் நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஃபைசி நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையில் பேணுதல் என்பது அவர்களுடைய வாழ்க்கையில் பேணுதல் என்று நாம் சொல்லக்கூடாது. அவங்களுடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு தரத்திலையும் ஒரு ஒரு டாபிக்கா போட்டு பார்த்தோம்னு சொன்னா அவங்க வாழ்க்கையே பேணுதலா தான் இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் நண்பர்கள். இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள், அதெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஃபைசி நாயகம் அவர்கள் லால்பட்ட மண்பை மதரசால சஃபீராக வேலை பார்த்தாங்க. அதாவது சஃபீர்னா வந்து ஆஹ் பணம் வசூல், ஊர் ஊரா போய் பயான் செஞ்சு அந்த பணம் அதுல வரக்கூடிய பணங்களை மதரசாவுக்கு கொடுக்குறோம், அந்த மாதிரி நீங்களும் ஒரு உஸ்தாது தான் அப்படின்னு சொல்லி நியமிச்சிருந்தாங்க. அப்ப அந்த சஃபீர் வேலை பா பா பணிபுரியும் போது ஃபைசிநாயகம் அவர்கள் ஒரு ஊருக்கு போவாங்க. அங்க வந்து மதரசாக்கு பயான் பேசி முடிச்சுட்டு மணிக்கணக்கில் பயான் பேசுவாங்க. பேசிட்டு அவங்களுடைய அந்த பயானுடைய அந்த ஈர்ப்பை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுப்பாங்க. அப்ப கொடுத்துட்டு இது நீங்க தனியா வச்சுக்கிங்க அஜித்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, தனியா வச்சுக்கிங்க அஜித்து, இது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஃபைசிநாயகம் அவர்களுக்கு தனியா ஒரு காசு கொடுப்பாங்க. அப்ப அது அதை என்ன செய்வாங்க, அந்த சீட்ல எழுதும் பொழுது ஆயிரத்தி நூறு ரூபா அப்படின்னு எழுதிடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஃபைசிநாயகம் சொல்லுவாங்க, மதரசாவுடைய கணக்கு, மதரசாவுடைய காசுல தான் நான் பிரயாணம் செஞ்சு வந்தேன். அப்ப அந்த மதரசாவுடைய காசு எனக்குன்னு எந்த இதுவுமே கிடையாது. அப்ப அந்த காசையும் நான் பேசாம நான் அந்த சீட்லயே எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லி தனக்கு கொடுக்க வேண்டிய அந்த காசையும் தூக்கிட்டு போய் என்ன செஞ்சிருவாங்க, அந்த வசூலுடைய அந்த ரசீதுல எழுதிடுவாங்க நண்பர்கள். அப்ப இது சரீரத்துல பேணுதல். அப்ப அதே மாதிரி ஃபைசிநாயகம் அவர்கள் ஒரு தாட்டி பயான் பயான் பேசிட்டு இருக்காங்க. முரீதுகள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, முரீதுகள்லாம் வந்து பயான் முடிச்சுட்டு ஆஹ் ஒரு ஒரு முசாஃபிர் ஒரு முசாஃபிர் வராங்க. வந்து ஒரு மிஸ்கின் வந்து ஆஹ் என்ன காசு கேட்கறாங்க. அப்ப ஃபைசிநாயகம் பயான்ல உட்காந்துருக்கப்ப கேட்கறாங்க, யார்கிட்டயாவது ரெண்டு ரூபா இருக்காமா அப்படின்னு. அப்ப நம்ம சூது சர்க்கார் அவங்க வந்து ரெண்டு ரூபா எடுத்து உடனே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அப்புறமா வந்து பயான்லாம் முடிஞ்சிருச்சு, ஃபைசிநாயகம் ரூமுக்கு போயிட்டாங்க. நைட்டு நம்ம சர்க்காரு அப்புறம் வந்து ஜுபேர் எல்லாம் வந்து படுத்திருந்த போது ஃபைசிநாயகத்துடைய கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. என்ன நான் சர்க்கார் வெளியே வர மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம சர்க்காரு அப்புறம் ஜுபேர் எல்லாம் எந்திச்சு ஸ்டாண்ட் ஸ்டாண்ட்ல நின்று ஆரம்பிச்சிட்டாங்க.
சொல்லுங்க சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஒரு பயான் பேசும்போது ஒரு ரெண்டு ரூபா கொடுத்தீங்க, அது ஒண்ணு ஷேகுக்கு அது ஹதியான்னு சொல்லி கொடுத்துருக்கும், இல்ல அப்படின்னா அதை திருப்பி என்கிட்ட இருந்து வாங்கியிருக்கும். ரெண்டுமே செய்யாம நைட்டு ஃபுல்லா என்னை தூங்கவே உள்ளமா நீங்க அப்படின்னு சொல்லி ஜுபேர் கிட்ட, என்னங்க இந்த ரெண்டு ரூபாய் நீங்களே வச்சுக்கோங்க, என்ன என்னை நிம்மதியா தூங்க விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரெண்டு ரூபா அந்த ரெண்டு ரூபா காசு வாங்கினதுனால ஃபைசிநாயகம் ராத்திரி ஃபுல்லா என்ன செய்யல, இரவு ஃபுல் முழுவதும் தூங்காம ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு வெளியே வந்து அந்த ரெண்டு ரூபா காசை கொடுத்தாங்க. இப்ப நம்மளாம் அந்த மாதிரி இருக்குமான்னு பார்த்தா அந்த மாதிரி கிடையாது நண்பர்கள். ஆனா ஃபைசிநாயகம் அந்த இடத்துல பேணுதலா இருந்தாங்க. அந்த ரெண்டு ரூபா காசு நாளைக்கு அல்லாஹ்விடத்துல போய் நம்ம பதில் சொல்லணும்ல அப்படின்னு அந்த ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாய் கொண்டு வந்து ஜாமத்துல வந்து கொடுத்துட்டு போனாங்க நண்பர்களே. அதே மாதிரி ஃபைசிநாயகம் அவர்கள் இஸ்ராஃப் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு பொருளையும் வாழ்நாள்ல இஸ்ராஃப் செஞ்சதே இல்லை. ஃபைசிநாயகம் அவர்கள் வாழ்நாள்ல எந்த ஒரு பொருளையும் இஸ்ராஃப் செஞ்சதில்லை. மீலாது பயானுக்கு வந்து ஃபைசிநாயகம் அவங்க ஒரு ஆஹ் நிறைய சாப்பாடு போடுவாங்க நிறைய பேருக்கு. அப்ப அந்த மீலாதுல வந்து அரிசி மூட்டை வந்து இறங்குது. அப்ப இறங்கும் போது அரிசியெல்லாம் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அந்த அரிசி அந்த அந்த வண்டி வேன்ல நின்றதுக்கு கீழே வந்து மண்ணுல ஒரே சோறு ஆச்சு, அந்த அரிசி எல்லாம் கொட்டி கிடக்கு. அப்ப ஃபைசிநாயகம் சொன்னாங்க, நீங்க எல்லாம் பொறுக்க விட்டா நீங்க பொறுக்க மாட்டீங்கம்மா, அந்த மண்ணோட எனக்கு அள்ளி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைசிநாயகம் அவங்களுக்கு அந்த மண்ணோட அந்த இதை அந்த அரிசி கொட்டி கிடந்த இடத்த அந்த மண்ணோட அள்ளிட்டு போய் தான் ரூம்ல உட்காந்து ஒண்ணு ஒன்னா செலவா தோதி பொறுக்கி எடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி நம்ம நம்ம கழுவுற இடத்துல ஒரு சோறு கிடந்தா கூட எடுத்து சாப்பிட மாட்டோம். ஆனா ஃபைசிநாயும் தன் மண்ணுல இருந்தது ஒரு ஒரு அரிசியா பொறுக்கி செலவாத்து சொல்லி பொறுக்கி எடுத்து அதை திருப்பி சாப்பாடு போட்டாங்க. அப்ப சமைக்கும் போது அதே மாதிரி ஃபைசிநாயகத்துக்கு வீட்டுல வந்து சமைக்கிறவங்க ரொம்ப பயப்படுவாங்க, என்ன பண்றது அப்படின்னு. கீழே ஃபுல்லா ஒரு பழைய துணி வரிச்சு வச்சுதான் அரிசி கொட்டுவாங்க, எடுப்பாங்க. ஒரு அரிசி பார்த்தாலும் ஃபைசிநாயகம் அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க கீழே இருக்கிறத பார்த்தா. அதே மாதிரி அந்த சாப்பாடு சாப்பிடும் போது நிறைய முறியதுகள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, ஆஹ் எலும்புகள் எல்லாம் வந்து ஒழுங்கா கடிச்சு போடாம கறியோட பாதி கறி இல்லாம அப்படியே வேஸ்ட் பண்ண மாதிரி இருந்தது. அப்ப வயசுனா என்ன பண்ணாங்க, அங்கேருந்து ஒரு சேர் எடுத்துட்டு வர சொல்லி உடனே ஆஹ் அந்த இடத்துல வந்து வச்சு உட்காந்து ஒரு ஒரு எலும்பா கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தான் முடியுது சாப்பிட்ட எலும்பை எடுத்து கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்தோன்னு உடனே எல்லா முறியதுகளும் சேர்ந்து அல்லாவோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அவங்கவுங்க வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண ஒழுங்கா சூப்பாம போட்டதெல்லாம் எடுத்து அவங்கவுங்க சூப்ப ஆரம்பிச்சிட்டாங்க உங்களுக்கு. அப்ப இது மாதிரி எல்லா விஷயத்துலயும் தக்குவா பேணுதல்ல இருந்தாங்க ஃபைசிநாயகம். சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லலாம் நண்பர்களே, ஆனா நேரம் குறைவாக இருக்கிறதன் காரணமாக ஃபைசிநாயகம் எதை என்ன விஷயங்களை நம்ம இப்ப கேட்டோமோ அந்த விஷயங்களை நம் வாழ்க்கையில் பேணுதலாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.